Welcome to my channel Padippom parinthuraipom. இன்னைக்கு நாம உடையார் புக்ல இருக்கக்கூடிய சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதிகாரிச்சி. போருக்காக தளபதிகள், போர் வீரர்கள் எல்லாருமே போன பிறகு கோட்டை கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத இருக்கிறதுனால பெண்களையே ஒரு குழுவா உருவாக்கி அவங்களுக்கு யுத்த பயிற்சி, சில கலைகள்லாம் கத்து கொடுத்து அவங்க வந்து கோட்டையை வந்து சூப்பர்வைஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இருக்கவங்களோட பேரு தான் அதிகாரிச்சி. இதை வந்து யாருக்கு கீழே இவங்க இயங்கியிருக்காங்கன்னா, குந்தவை, அதுக்கடுத்து பஞ்சவன் மாதேவி, இது மாதிரி இருக்கக்கூடிய அரசிகளுக்கு கீழே இவங்க இயங்கியிருக்காங்க. இந்த புத்தகத்துல கூட குந்தவைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிச்சியோட பேர் வந்து பொன்னங்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு வாசகர்கள் வந்து சிலர் பேர் வந்து பாலகுமாரன் அவர்கள் ஐயா அவர்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு வார்த்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி எழுதி போட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து இந்த புத்தகத்துல இரண்டாம் பக்கத்துல வந்து முன்னுரையிலையும் குறிப்பிட்டிருக்காரு. அதிகாரிச்சிங்கிற வார்த்தை அப்ப சோழ தேசத்துல புழக்கத்துல இருந்த ஒரு வார்த்தை தான். இதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள்லாம் இருக்கிறதா அவர் வந்து அந்த முன்னுரையில வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. மன்னர் ராஜராஜ சோழனை எரியூட்டின மண்டபம் வந்து நினைவு சின்னமா இருந்திருக்கு. அப்புறம் சில இயற்கை சீற்றங்கள்ல வந்து அந்த இடம் அழிஞ்சிருச்சு. அப்புறம் ராஜேந்திர சோழனுடைய தளபதி வந்து உபவாசம் இருந்து அந்த இடத்த மறுபடியும் நிர்மாணிச்சிருந்திருக்காங்க. இப்பயும் உடையாளூர் போனீங்கன்னா ஒரு தோப்புல வந்து சிவன் வந்து சாஞ்ச நிலையில இருக்கு. அதுதான் வந்து ராஜராஜ சோழனை வந்து எரியூட்டின இடம் சொல்லி எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்கள் இந்த புத்தகத்துடைய முன்னுரையில குறிப்பிட்டிருக்காரு. இப்பயும் நம்ம வந்து பால்குளத்தம்மன் கோயில் கிட்ட போனோம்னா அங்கதான் இந்த இடம் இருக்கிறதா இந்த புத்தகத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சிதம்பரம் கோயில்ல ஒரு அறையில அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சம்பந்தர் இவங்க எழுதின ஓலைச்சுவடிகள் இருக்கிறதா நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க. இந்த உண்மை தெரிஞ்சோன்னு நம்பியாண்டார் நம்பி அதை போய் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக சிதம்பரம் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர்கள்ட்ட வந்து அந்த அறையை கொஞ்சம் திறந்து விடுங்க, அந்த ஓலைச்சுவடிகள் ரொம்ப முக்கியமானது, அதனால அதை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் வந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கண்டிச்சிருக்காங்க. அதோட இவர் வந்து மறுபடியும் கேட்கும்போது தீட்சிதர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து உன்னோடதே கிடையாதுல்ல, உன்னோடதுன்னா நாங்க கொடுக்குறோம், இந்த உண்மையிலே இதை எழுதுனவங்க யாரோ அவங்கள போய் கூப்பிட்டு வா, அப்ப நான் வந்து உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே ராஜராஜ சோழர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் கேட்டா ஒரு வேளை கொடுப்பாங்க. நம்பியாண்டார் நம்பி இந்த விஷயத்த போய் ராஜராஜ சோழர்கிட்ட சொல்றாங்க. மன்னர் ராஜராஜ சோழர் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய பஞ்ச உலோக சிலைகளை வந்து ரெடி பண்ணி இங்க இருந்து கோயிலுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு பல்லக்குல வச்சு. அவர் போய் கேட்கும்போது அங்க இருக்கக்கூடியவங்க வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப நீங்க தான் கேட்டீங்களா அவங்கள கொண்டு வர கூப்பிட்டு வர சொல்லி, அவங்கள தான் நான் கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ராஜராஜ சோழர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர் அதெல்லாம் வெறும் பொம்மை, அதை எப்படி நான் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்ப மன்னர் ராஜராஜ சோழர் சொல்லியிருக்காரு, அப்படி பார்த்தா உள்ள இருக்கக்கூடிய நடராஜர் கூட கூட ஒரு சிலை தானே. அப்படி பார்த்தா நீங்க வந்து அப்ப நான் வந்து சிலையை கேட்டா நீங்க என்கிட்ட கொடுத்துருவீங்களா? அது ஒரு பொம்மைன்னு சொல்லிட்டு நீங்க என்கிட்ட கொடுத்துருவீங்களா? இந்த சிலை உண்மைன்னா அந்த சிலையும் நடராஜ சிலையும் உண்மை. ஒருவேளை இது பொய்னா நடராஜ சிலையும் பொய் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தீட்சிதர்களுக்கு வேற வழி இல்லாம அந்த அறையை வந்து அவங்க திறந்து விட்டுருக்காங்க. மன்னர் போயிட்டு உள்ளுக்குள்ளார இருக்க அறையை உடைச்சு அங்க கூட சோழ ஓலைச்சுவடிகளை எடுத்திருக்காரு. இதனால ராஜராஜ சோழருக்கு வந்து திருமுறை கண்ட சோழர்னு ஒரு பேரும் உண்டு. நம்பியாண்டார் நம்பி தான் அந்த எல்லா பதிகங்களையும் எடுத்து மறுபடியும் மாத்திருக்காரு. ஆனா அங்க போகும்போது புற்ற அளவுக்கு வந்து அந்த கரையான் வந்து அதை அரிச்சிருந்திருக்காவும், அதுல இருந்து ஒரு 10% தான் நம்ம வந்து இப்ப வந்து எடுத்திருக்கதாவும், இது 90% கரையான் ஃபுல்லா அரிச்சதாகவும் இங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதை பத்தி நெட்ல கூட நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். அதுல இருந்து நான் எடுத்த ஸ்கிரீன்ஷாட் தான் இது. இது வந்து ஒரு உண்மை சம்பவம். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.